நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு ஏழு இலக்கண பகுதியில் நம்ம இப்போ வந்து என்ன செஞ்சிட்ருக்கோம், புல புலமை இலக்கணம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அநேகமாக இதுதான் கடைசி பகுதியாக இருக்கும். மற்ற காணொலிகள்லாம் நம்முடைய சேனலில் இருக்குது, போய் என்ன செஞ்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. அப்போ இதில் பாருங்கள், முதல் நூற்பாவாக இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறதுல முதல் நூற்பா. இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேர்வுக்கு தேவையான அத்தனை பகுதிகளும் உங்களுக்கு என்ன செய்யும், அப்பப்போ காணொலிகளாக போடப்படுறது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதோட நம்மளுடைய வீடியோவில் ஷார்ட்ஸில் தினமும் பத்து வினாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வினாக்கள் தொடர்ந்து பதிவிடப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதிலிருந்தும் அந்த வினாக்களை குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு படியுங்கள், தேர்விற்கு உறுதுணையாக இருக்கும். அது புணரி ஆதிய புனலினும் கனலினும் யான் ஓர் நிமித்தத்து இட்ட பாடல் தரத்தகும் புலவன் யான் எனினும் அவன் பதம் மலர்ந்துணை அமரும் என் சிரத்தே. இந்த பாடலோட விளக்கம் பாருங்க. யான் முருகப்பெருமான் மீது கொண்ட ஊடல் காரணமாக கடல் முதலிய நீர்நிலைகள் நீர்நிலைகளில் தீயிலும் இட்டளித்த என்னுடைய படைப்புகளை மீட்டு தரவல புலவர் யாரோ அவர் என் வணக்கத்திற்கு உரியவர் அப்படின்னு சொல்கிறார். யார்? அருணகிரிநாதர். ஏற்கனவே தண்ணியில் அந்த மாதிரி புலவர்கள் அங்கே இங்கேயும் போட்டது அந்த நூல்கள் எல்லாம் அதுதான் புனலினும் கனலினும், புனல் நீர், கனல்னா நெருப்பு, இது ரெண்டுலேயும் போட்ட அந்த பாடல்களை மீட்டு தரக்கூடிய புலமை வாய்ந்தவர்கள் யாரோ அவர்கள் என் வணக்கத்திற்குரியவர்கள் அப்படின்னு கூறப்படுகிறது. அடுத்ததாக பாருங்க, கொலை புலை எனும் இருகோதும் கொது குரல் சிறிதும் இன்றி தீர்தர புலமை நடவுவானை நரன் எனற்கு இசையா புந்தியாளரும் பூத பூதளத்து உளரே. பிற உயிர்கள் எல்லாத்தையும் கொல்றது, கொலை கொலை செய்கிறது, புலால் உண்ணுதல், இந்த இரண்டு கோதும் இந்த இரண்டு தவறுகளும் இதை பெரும் பாதமாக பாதகமாகவே சொல்கிறார். இந்நிலவில் ஒரு கொசு அளவு கூட மீதமில்லாமல் முற்றிலும் அழிந்தொழியும்படி என் புலமை ஆற்றலால் செய்பவனை கடவுளுக்கு இணையானவன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது இந்த ரெண்டும் கொலையும் புலையும், புலால் உண்ணுதலும் கொல்லாமை, இந்த ரெண்டு பண்பையும் இந்த ஊர் முழுவதும் பரவு அந்த பண்புகள் இல்லாமல் கொலை செய்கிறது, புலால் உண்ணுதல், இந்த ரெண்டையும் கொசு அளவு கூட சிறிதளவு கூட இல்லாமல் பண்ணக்கூடியவர்கள் யாரோ அவர்களை வந்து நான் வந்து என்ன செய்வேன், அந்த ஆற்றல் உடைய செய்பவனை கடவுளுக்கு இணையாக நான் நினைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்ததாக அடுத்த பாடல் பாருங்க. கருதிய தெய்வமும் கருமமும் கண் எதிரி காணார் புலமையை கண்டும் கயவர் அஞ்ச திகழ் நலத்து அவா உரல் உயர்வே. கருதிய தெய்வமும், நான் தரிசித்த நான் விரும்பக்கூடிய அந்த தெய்வமும் கண் எதிரில் எனக்கு கண் முன்பாக தோன்றி காட்சி அளிக்காததையும் நான் சாதிக்க விரும்பிய செயலை காணார் புலமையை கண்டும் கயவர் அவ்வாறே செய்து முடிக்க இயலாமையையும் உடைய பேரறிஞர்களுடைய புலமையை கண்கூடாக கண்டு வருகின்ற போதிலும் இறையருளை பெற்று தீயவர்களை ஒடுக்குவதற்கேற்ற புலமை பெற விளைதல் சிறப்பானதே ஆகும். அதில் வந்து என்ன செய்றாருன்னா, நான் கண்டு பாடி நிறைய பாடல்கள் பார்த்து அதனால் ஒன்றுமே நடக்காமல் இருக்கிற புலவர்களை பின்னால் நான் வந்து இறையருளை பெற்று தீயவர்களை ஒடுக்குவதற்கேற்ற புலமை பெற விளைதல், பொறுமையாக இருந்தாலும் இந்த புலமையை பெற்று அதன் பின்பு நான் பாடல் பாடுவது சிறப்பானதாக என்ன செய்யும், அதான் அவா உரல் அப்படிங்கிறது ஆசை, அதுவே உயர்வானதாக என்ன செய்யும் இருக்கும் அப்படின்னு சொல்லி இதில் குறிப்பிடுகிறார். எதிரிடும் கருமத்து இயல்பு அறிந்து அதற்கு தக்கவாறு இயற்ற தகும் பேரறிவுடைய புலவரை அனுதினம் புகழ்வது கடனே. எதிரிடும் எதிரா பின்னாடி வரக்கூடிய அந்த கருமத்தினுடைய இயல்பை அறிந்து அதற்கு ஏற்றார் போல இயற்ற தகும் பேரறிவுடைய, ஏற்றார் போல பாடல்களை இயற்றும் பேரறிவுடைய புலவரை தினமும் புகழ்வது கடனே. அப்படி பார்த்தோம்னா நம்ம நம்ம திருவள்ளுவரையே எடுத்துக்கலாம். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதற்கான காரண காரியங்கள் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறார். அதனால் அதை வந்து மிகப்பெரிய ஒரு இதாக வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். மூன்றாம் நிலை இவன் மொழிந்தனம் முதல்வன் அருள்நிலை கூறுதும் அறிவுறும் பொருட்டே. மூன்றாம் நிலை, அதாவது செயல்வகை இயல்பினுடைய மூன்றாம் பிரிவாகிய எதிர்நிலை, எதிர்நிலையை இவ்வாறு கூறி முடித்தோம். மாணவர்கள் நல்லறிவு பெறுவதற்கும் பெறுவதற்காக அடுத்த பரம்பொருளின் அருள்நிலையை, முதல்வன் அருள்நிலையை, இறைவனை இங்கே வந்து என்ன குறிப்பிடுறாங்கன்னா முதல்வன்னு குறிப்பிடுறாங்க. அருள்நிலையை கூறுவோம் அப்படின்னு நினைச்சாரு, சொல்லி முடிக்கிறார். இந்த நூற்பாவோட இந்த எதிர்நிலை வந்து நமக்கு என்ன செய்கிறது, முடிகிறது. நிறைவேற்றப்ப நிறைவேற்றப்பட்டு அடுத்த பிரிவிற்கு தோற்றுவாய் செய்து கொள்ளப்படுகிறது. அதற்கு தொடக்கமாகவும் இது என்ன செய்கிறது, அதான் தோற்றுவாய் செய்து கொள்ளப்படுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்கிறது என்னன்னா அருள்நிலை அப்படிங்கிறது தான். முற்காலத்தில் புலவர்களிடையே திருவருள் எவ்வாறு விளையாடி உள்ளது அப்படிங்கிறத இந்த இயலில் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க இருக்கிறோம். இதில் நிறைய வரலாற்று சம்மந்தப்பட்ட செய்திகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதற்கும் இதற்கும் அடிப்படையான ஒரு வேற்றுமை இருக்கிறது. ஒரு புலவன் தன் வாக்கு பலிதத்தால் எதையும் சாதிக்கலாம் என்பதற்கு சான்றாக கவிஞர் பெற்ற வெற்றிகள் மட்டுமே மரபியல்பில் பட்டியலிட்டு காட்டப்பட்டன. ஆனால் எத்தகையவனாயினும் இறைவன் திருவருள் துணை செய்யாவிட்டால் தோல்வியடைய நேரும் என விளக்கி செருக்கை ஒடுக்குவதற்கு பெரும் புலவர்களின் தோல்விகள் இங்கு எடுத்துக்காட்டப்படப்பட்டிருக்கிறது. அப்போ மரபியலில் வந்து என்ன அப்படின்னா, வெற்றி பெற்ற வாக்கு பலித்தத்தால் தான் எழுதின அந்த பாடல்களால் சிறப்பு பெற்ற அந்த புலவர்களுடைய வெற்றியை மட்டும் மரபியல்பில் பார்த்தோம். இந்த நிலையில் நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னு, அருள்நிலையில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இறைவனுடைய அருளால், அருளை வந்து இகழ்ந்துட்டு நான் என்னுடைய புலமையால் நான் வாரேன் அப்படின்னு சுய செருக்கை கொண்டு வந்தவர்களுக்கு அவர்கள் செருக்கை அடக்குமாறு தோல்வியை பெற்றதை பற்றி நம்ம இங்கே என்ன செய்கிறோம், பார்க்க இருக்கிறோம். அடுத்து புலவர் ஓரிரு முறை திருவருள் துணையால் பெறும் வெற்றியை கண்ட அளவில் தாமே பெரியோர் அப்படின்னு இருமாப்பு வந்துடுது. இதைத்தான் வந்து என்ன செய்தோம், நம்மளுடைய இந்த நூற்பா பிரிவில் பார்க்க போகிறோம். இதில் எத்தனை பிரிவுகள் இருக்குது? அருள்நிலையில் பதினோரு நூற்பாக்கள் இடம்பெற்றிருக்கிறது. பற்பலர் செவிகவர் பாவலன் தன் கை கொடுவாள் அருணை கோபுரத்து இழந்து தன் செவி ஒருவன் தரப்பெற்றானே. பற்பலர் செவிக்கவர், பல புலவர்களை வாதத்தில் வென்று அவர்களுடைய காதுகள் எல்லாம் வெற்றி பெற்ற வில்லிபுத்தர் ஆழ்வார். பின் திருவண்ணாமலையில் அருணகிரிநாதரிடம் தோல்வியுற்று தன் வாளையும் இழந்து மாற்றானின் கருணையினால் தன் செவிகளை இழக்காமல் தப்பினார். இது பாருங்க, அப்போ வில்லிபுத்திர ஆழ்வார் யாரிடம் தோல்வி கண்டார் அப்படின்னா அருணகிரிநாதரிடம். எங்கு அப்படின்னா திருவண்ணாமலையில். அப்போ வில்லிபுத்திர ஆழ்வார் பெரும்பாலும் பற்பலர் செவிக்கவர் பாவலன் யாரு, இந்த வரியை கொடுத்து இது யாருன்னு கேட்டால் வில்லிபுத்திர ஆழ்வார். அதுக்கப்புறம் இவர் வந்து யாருக்கிட்ட அருணை கோபுரத்து இழந்து கொடுவாளையும் தன்னுடைய வாளையும் தன்னுடைய செவியை வந்து என்ன செஞ்சான் அப்படின்னா இந்த பகைவன் மாற்றான் வந்து உதவி கொடுக்கும்போது அருணகிரிநாதர் வந்து கருணையினால் அந்த காதை அறுக்காமல் விட்டுருக்கிறாரு. இந்த பாடல் இதில் இருக்குது. இதனுடைய வரலாறு ஐநூற்றி எட்டாம் நூற்பா உரையில் கூறப்பட்டுள்ளது. வில்லிபுத்திரரின் தோல்வியை சுட்டி கூறுவதைக் கண்டு இவ்வாசிரியர் அருணகிரிநாதரிடமுள்ள அபிமான மிகுதியை மற்றவர் இழிவாக என்ன செய்கிறாங்க, கருதுகிறார்கள் அப்படின்னு என்ன வேண்டாம், இதை சொல்லக்கூடிய கருத்தை அவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. அதனால் அருணகிரிநாதரிடத்தில் வில்லிபுத்திரார் தோற்றது தம் புலமை குறையால் அன்றி, ஆனால் சற்றும் கருணையின்றி பல புலவர்களின் செவிகளை அறுத்த பாவத்தால் தான் என்ற கருத்தை அந்தகன் போர் பற்பலர் காது அறுத்த பாவம் அமைந்தது இந்நாள் எனக்கு என சொற்று ஆண்மை தீர்த்தான். இந்த வரி வந்து அருணகிரிநாதர் என்ன செஞ்சிருது, பாடுறது. இது வந்து இந்த ரெண்டுன்னு கொடுத்துருக்கிறதுனால நம்ம எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது அந்த அருணகிரிநாதர் அவருடைய அந்த இதில் தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அன்னம் கொடுத்தோன் அருமை குருந்தினை குத்திய கவிஞனுள் கோள் பாய்ந்ததுவே. அன்னம் கொடுத்தோன், தனக்கு உணவு கொடுத்தவன், உணவு உடை உறையுள் முதலியவற்றை கொடுத்து அரசவில சிறப்பும் அருமை குருந்து அரசவில சிறப்பும் கொடுத்திருந்த சோழ மன்னனுடைய ஒரே ஆண்மகவை அக்குழந்தை ஒரு யானைக்கு அஞ்சி அருகில் நெருங்கும் போது தன் எழுத்தாணியால் குத்தி கொன்ற கம்பநாடன் தன்னுடைய மார்பில் அம்பு பாய்ந்து இறந்தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ கம்பநாடன், கம்பனுடைய மகன் அம்பிகாபதி, சோழன் மகள் அமராவதி, இவர்களுடைய ம மலர்ந்த காதல் வந்து தெரிஞ்சதா, அம்பிகாபதி அமராவதி காதல் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகாபதி கழுவேற்றப்பட்டான். இதனால் சினந்த கம்பர் மத்தக வேலத்தினுக்கு பயந்து தன்பால் வரும் அரசன் மகனை கையில் வைத்து வைத்து வெளுத்தா எழுத்தாணியால் கவியானை செயல் இது என வதைத்திட்டானே. இதற்கு பழிவாங்க பின்னும் மன்னன் தனக்கினிய சிற்பன் ஒரு ஒருவனை கொடு ஒரு பெட்டி செய்து மின்னும் அம்பும் வில்லும் அதன் உள்ளமைத்து திறந்தாரை விரைந்து கொல்லும் எனும் இயல்பினது ஆக்கி திறத்தி என்றான். இது மா அவங்களுடைய ஒருத்தர் ஒருத்தர் வந்து எனது பழி வாங்கக்கூடிய நிலை அங்கே இருந்திருக்கு. இங்கே கம்பநாடன் சோழன் இருவருக்கும் உண்மையாகவே பைத்தியம் பிடித்தால் கூட இவ்வளவு மோசமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். பாமரர்கள் தத்தம் தகுதிக்கும் சுவைக்கும் ஏற்ப எப்படி எப்படியெல்லாம் பெரியோர்களின் வரலாற்றை திரிக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. பாருங்க, ப கம்பன் வந்து அந்த அவருடைய மகனை குத்தி கொண்டதாகவும், திரும்ப வந்து சோழன் வந்து பழி வாங்குவதற்காக வேண்டி யார் வந்து அந்த பெட்டியை திறந்தாலும் அதிலிருந்து வரக்கூடிய அம்புகள் அவனை தாக்கி கொன்றுவிடும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு செயல் வந்திருக்கு. இதெல்லாம் திரிக்கப்பட்ட ஒரு கதை அப்படின்னு நினைச்சுக்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்து மன்னவன் ஆணையை மறந்து ஓர் பாடல் சொன்னவன் கழுவில் துடித்து இறந்தானே. மன்னவன் இன்ப சுவை கலக்காமல் இறைவன் மீது நூறு பாடல் பாடுக என ஆணையிட்ட சோழனுடைய கட்டளைக்கிணங்க பாடி வரும்போது அம்பிகாபதி நூறாவது பாடலை சற்றே பருத்த என்று தொடங்கும் சிற்றின்ப பாடலை பாடியதால் அவன் கழுவேற்றப்பட்டு மாண்டழிந்தான் அப்படின்னு கூறப்படுகிறது. அம்பிகாபதி பற்றிய செவிவழி செய்திய புலவர் புராணம் கம்பர் சருக்கம் அதில் நூற்றி பன்னிரெண்டாவது நூற்பா முதல் பாடல் முதல் நூற்றி நாற்பது வரை வந்த கவிகளில் அது குறிப்பிடப்படுகிறது. அம்பிகாபதிக்காக வாணி தெருவில் கொட்டி கிழங்கு விற்றாள், பூவரச மரத்தடியில் பயறு அவிப்பவளாக காட்சி தந்தாள் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. ஆனால் அருள் விளக்கம் குன்றிய போது அதே அம்பிகாபதி கொல்லப்பட்டான். அத்திருவருள் நிலை காட்டவே இந்நூற்பா இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, இதில் அம்பிகாபதிக்காக வேண்டி வாணி கலைவாணின்னு சொல்கிறோம்ல, வா தெருவில் வந்து என்னது விற்கிறாங்களாம், கொட்டி கிழங்கு கிழங்கு விற்கிறாங்க. பூவரச மரத்தடியில் ப பயிர் அவிப்பவளாக காட்சி தந்திருக்கிறார். இந்த அளவுக்கு அம்பிகாபதியுடைய புலமைக்கு விளக்கம் தரக்கூடிய அந்த இடத்துல அவ வந்து சிற்றின்ப பாடல் பாடியதால் எங்கே போகிறாரு, கழுவ கழுவேற்றப்பட்டு இறக்கிறார். அதற்காக இந்த நூற்பா கொடுக்கப்பட்டு இருக்கிறது. கவிதை ஒன்றால் கதிரவன் குலத்து மன்னவர் அனைவரும் மாண்டனர் அன்றே.
சோழனுடைய பொறிப்பேட்டியில் இருந்து அம்பு பாய்ந்து இறக்கும் தருவாயில் இருந்த கம்பநாடன் பாடிய அந்த இதில் பார்த்தோம்ல, அம்பிகாபதி கொன்னதுனால அந்த கம்பநாடன் வந்து என்ன செய்யப்படுறாரு, இந்த மாதிரி பெட்டியை திறந்த உடனே அம்புகள் எய்து கொல்லப்படக்கூடிய நிலை. அந்த சமயத்தில் வில்லம்பு சொல்லம்பு என்ற வெண்பால் சூரியன் மரபாகிய சோழ மன்னர் அனைவரும் மாய்ந்தனர் அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுறது. இதில் வந்து வில்லம்பு சொல்லம்பு மேதினில் ரெண்டுண்டு, வில்லம்பிற்கு சொல்லம்பே மேலதிகம், வில்லம்பு பட்டதடா என் மார்பில் பார்வேந்தா நின் குலத்தை சுட்டதடா என் வாயிற்சொல் அப்படிங்கிற ஒரு வெண்பா கம்பநாடன் பாடியதாக என்ன செய்கிறது, சொல்லப்படுகிறது. கம்பனுக்கு வாய்த்திருந்த தெய்வ அருள் அச்சமயத்தில் அவன் உயிரை காக்காமல் கைவிட்டு விட்டது. ஆனால் அதே சமயத்தில் அவன் இட்ட சாபம் நிஜமாகியது. இதனால் திருவருளின் இயக்கம் எப்போது எப்படி இருக்கும் என்று யாராலும் அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு கம்பநாடனை பற்றிய இந்த செய்தி. பெரும்பாலும் கம்பரையும் அவருடைய மகனை வைத்துமே சுற்றி இந்த நூற்பாக்கள் வருகிறது. செத்து நாறிய சினையாடு எழுந்து குட்டி ஈனிய கொள்கையும் பிறவும் ஆய அருள்நிலை அடைவதற்கு அரிதே. ஒரு இடையனிடமிருந்து வந்த சினையாட்டு, சினையாக இருக்கக்கூடிய ஆட்டினுடைய பிணம் ஒன்று உயிர் பெற்று எழுந்து இரு குட்டிகளை பெறுமாறு செய்த பேரருளும் தீமை கலவாத அதிசய செயல்களாகிய மற்றவையை போன்று திருவருள் விளக்கம் யாருக்கும் எளிதில் பெரிய முடியாது. நமக்கு இறைவனுடைய அருளை வந்து நம்ம யாருமே என்ன செய்ய முடியாது, எளிதாக தெரிந்து கொள்ள முடியாது. அதுதான் தீமை கலவாத இறைவனுடைய செயல்களை திருவருளை யாருக்கும் எளிதில் பெற முடியாததாகும். இதை தான் குகை நமச்சிவாயர் இவ்வாறு செய்தார் என்பர். புலவர் புணத்தில் இவர் பெயரில் அமைந்த சருக்கத்தில் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி இரண்டு வரை உடைய அந்த கவிகளில் இந்த நிகழ்ச்சி கூறப்படுகிறது. இதுக்கு முந்தி உள்ள அந்த நூற்பாக்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா வெற்றி தோல்வி வந்தது. அதில் வெற்றி பெற்றவனுக்கு வந்து சிறப்பும் தோல்வி அடைந்தவனுக்கு தோற்றவன் வந்து துன்பமுற்றதாக இருந்தது. ஆனால் இப்போ சொல்லியிருக்கிற இந்த நூற்பால யாருக்கு எந்த துன்பமும் இல்லை. அதற்கு பதிலாக ஆட்டை இழந்த பொதுவன் ஆட்டை இழந்த பொதுவன் குட்டிகளோடு திரும்ப பெற்று மகிழ்ந்தான். இவ்வாறு தன் வெற்றியாலும் பிறருக்கு தீமை செய்யாத கருணைமிக்க அருள் தன்மை எளிதில் அடைய முடியாத ஒன்றாக இருக்கிறது. அடுத்து சீறி இகழ்வார் தெருத்தலை வாயில் தோறும் அலைவுருகி சுழலும் பாவலன் செக்கு ஒரு கவியால் செம்பொனாக பாடவும் செய்யும் பழுது இலா அருளே. இந்த பாடல், இந்த நூற்பாவிற்கான பாடல் நமக்கு என்ன செய்யப்படுகிறது, வரலாறு இங்கே விளங்கவில்லை. அடுத்து மன்னரும் வியப்ப மணிமுரசு அதிர்தர பொன்னெடும் சிவிகை ஏறி போய் வரும் நாவலன் நடந்து நாழி நெற்கூழி கருதி வாடிய காதை ஒன்று உளதே. அரசரும் மன்னரும் வியக்கக்கூடிய வகையில் அதிசயிக்கும் இன்னியங்கள் முழங்க, இனிய இசைக்கருவிகள் எல்லாம் முழங்க, அதுதான் மணி முரசு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பல்லக்கில் பயன் ப பவனி வரக்கூடிய கம்பநாடன் ஒரு சமயத்தில் கல்தேய நாடு சென்று நடந்து சென்று கால் தேய, கல்தேய நாடுல கால் தேய நடந்து சென்று சிவிகை பல்லக்கு போய் வரும் நாவலன் நடந்து நாழி நெற்கூலி நடந்து சென்று நாழி நெல்லை கூலியாக பெறுவதற்காக சுவர் வைக்கும் பணியில் ஈடுபட்டான். எந்த பணியில்? சுவர் வைக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டான் அப்படிங்கிற வள வழங்கி வரக்கூடிய ஒரு கதையும் அங்கே என்ன செய்து இருக்கிறது. மன்னர்களால் சிறப்பு பெறக்கூடிய நிலையில் இருந்த அந்த கம்பநாடன் புலவன் ந க நாழி நெல் ஊ ஊதியத்திற்காக வேண்டி என்ன செஞ்சிட்ருக்கிறாரு? கால் வலிக்கு நடந்து கொண்டு வேலையை சுவர் கட்டி கொண்டு இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக மூகை ஆய முருந்து இளநகை செய் வாகை நேர் தமிழ் படித்ததும் உளதே. மூகை ஊமையாக பிறந்தவரும் மிக்க இளமையானவரும் புன்முறுவலுடையவரும் ஆகிய குமரகுருபரர் குமரகுருபரர் தம் முயற்சியாலே சற்றும் அவர் வந்து பிறந்து குறிப்பிட்ட வயது வரைக்கும் அவர் என்ன செய்யாமல் இருந்தார்? வாய் பேச முடியாமல் இருந்தார். அதுக்கப்புறம் இளமையான மிக திறமையான பாடல்களை பாடக்கூடிய வகையில் சிறப்பானவர்களாக என்ன செய்கிறார்? உருவாகிறாரு. சற்றும் இல்லாமல் தம் முயற்சியே சற்றும் இல்லாமல் செந்தில் ஆண்டவர் அருளால் தேன்பாகை போன்ற இனிய தமிழ்மழை பொழிந்ததும் உண்டு. அவர் முயற்சியே இல்லாமல் இறைவனுடைய அருளால் அவர் என்ன செய்கிறார்? அழகான புல பாடல்கள் பாடியதாக கூறப்படுகிறது. இங்கே ஐந்தாண்டினர் என்பதற்காக முருந்து எனவும், ஐந்தாண்டினர் ஐந்தாண்டு வயதிற்கு பேசாமல் இருந்தார் அப்படிங்கிறதுக்காண்டி முருந்து எனவும், ஊமையாக இருப்பது எத்தனை பெரிய துன்பம் என்பதை கூடிய என்பதை கூட அறியாதவராக இருந்தவர். அதுக்காக வேண்டி இள நகை சேய் அந்த ப இதை வந்து நம்ம இளமையில் ஊமையாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத கூட தெரிஞ்சுக்கிறாதவராக இருக்கார். அதனால் முன்னால் மரபியல்லையும் அவருடைய கருத்து சொல்லப்பட்டிருக்கு. இங்கே அருள்நிலையிலும் அவருடைய நிலையை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நிறைய நிறைய புலவர்களை பற்றி சொல்கிறத விட ஒரு குறிப்பிட்ட ஆட்களை பற்றி தான் அடிக்கடி இப்போ நிறைய பாடல்கள் இதில் பார்த்தோன்னா மூன்று நான்கு பாடல்களுக்கு மேல் கம்பநாடனை பற்றியே வந்திருக்கிறது. அடுத்து அருணகிரிநாதர், வில்லிபுத்திர ஆழ்வார், அப்புறம் இப்போ வந்து குமரகுருபரரை பற்றி பாடல். இப்போ வாதிட தேடி வரும் எழு மூவரும் பேசும் நாயின்றி பிணம்போல இருக்க கண்டது அருள் என கழறுதல் க கழறுதல் அறையே. பாருங்க, வாதிட தேடி வரக்கூடிய எழு மூவரும், இப்போ இருபத்தோரு பேரும் இலங்கையிலிருந்து தில்லைக்கு வந்து அங்குள்ள சைவர்களை வாதத்தில் வெல்ல வேண்டும் அப்படின்னு திருக்கோயிலை தமதாக்கி கொண்டு இருபத்தோரு புத்த பிக்குகளை தோற்கடிக்க ஊமைகளாக்கிய மாணிக்க வாசகரின் வெற்றியையும், அப்போ புத்தர்களை வந்து ஊமையாக்கியவர் பேசும் நா இன்றி பிணம்போல இருக்க செய்தது கண்டும் அருள். அப்போ வாதிட வந்த எழு மூவரையும் பிணம்போல் ஆக்கியவர், பேசும் தன்மை இல்லாமல் ஆக்கியவர் யார்? மாணிக்க வாசகர். எங்கிருந்து வந்தவங்க? வாதிட வந்தவர்கள் எங்கிருந்து வந்தவர்கள் அப்படின்னா இலங்கையிலிருந்து. இலங்கையிலிருந்து வாதிடுவதற்கு எத்தனை பேர் வந்தனர் அப்படின்னா ஏழு மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று புலவர்கள் வந்திருக்கிறாங்க. அந்த அருள்நிலையை வெற்றியை இறையருள் அப்படின்னு சொல்வது தான் சிறந்தது. தாய் வயிற்று இறந்து தரணியிற் பிறந்த உடன் சிலர் பாடிய ஒள்ளிய தமிழும் வெள்ளிய தமிழும் பாரோடு வானில் பறந்தது அன்றே. தாய் வயிற்றில் இருந்தே இந்த உலகத்தில் பிறக்கும் போதே பகவன் ஆதி என்று கணவன் மனைவியருக்கு பிறந்த ஔவை, உப்பை, அதிகன், உருவை, கபிலர், வள்ளி, வள்ளுவர் என்ற எழுவரும். இப்போ இதில் பார்த்துக்கோங்க, பகவன் ஆதி இவர்களுக்குரிய பிள்ளைகள் எல்லாம் யாரெல்லாம் அப்படிங்கிறது ஔவை, உப்பை, அதிகன், உருவை, கபிலர், வள்ளி, வள்ளுவர் இந்த ஏழு மக்கள் தம் தாயின் அகட்டியிலிருந்து வெளியேறி உலகில் தோன்றிய உடனே பாடிய சில கவிகளும் உலகிலும் வானிலும் பரவி உள்ளது அப்படின்னு சொல்ல. இதில் வந்து இந்த ஏழு பாடல்களும் எங்கே இருக்குது அப்படின்னா தனிப்பாடல்களாக வழங்கப்படுகிறது. அளப்பெரும் பணுவல் அகண்டமாய நாதச் சந்தியில் நனந்தலை கிடந்து பகர்வார் வரவு பகர்கின்றன என்னும் இந்த கொள்கையில் இந்த பாடல்கள் வெளிவருகிறது. அடுத்து அருள்நிலை முடித்தற்கு ஆறால் ஆகும் என்று அஞ்சி இந்த மாட்டு அடக்கி செயல்வகை குறிப்போடு புலமை இலக்கணம் கூறி கருதிய பயனில் கருத்து அமைத்ததுவே. இறைவனின் திருவருளின் செயல்களை இத்தன்மைத்து என அறிவி அறுதியிட்டு கூறி முடித்தற்கு எளியேன் போன்ற யாரால் இயலும் அப்படிங்கிற அச்சத்தோடு இந்த பிரிவை இத்தோடு நான் நிறுத்தி கொள்வதுடன் செயல்வகை இயல்பு இயல்பு என பெயர் பெற்ற இப்பெரும் பகுதியுடன் புலமை இலக்கணத்தை முடித்து கொண்டேன் அப்படின்னு இதோட முடிக்கிறாரு. என் பணி முடிந்து இதனை கற்போர் இதன் வழி ஒழுகி கருணை மிக பெற்று மாதவம் முயன்று உலகிற்கு நலம் பயப்பதாகிய அற செயல்களை என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. செயல்வகை இயல்பும் முற்றும் புலமை இலக்கணம் முழுவதும் முடிந்தது. மொத்தமாக சூத்திரங்கள் இந்த நூலில் எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இதில் ஆறு வகை இலக்கணமும் சேர்ந்தே என்ன செய்கிறது இருக்கிறது. ஒவ்வொரு செய்திகளையும் குறிப்பாக எடுத்து வைத்து கொண்டு படியுங்கள், நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றி.